எனக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள அந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க இந்த மாதிரியா நடிகை அனிகா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காண்டாயிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை அனிகா சுரேந்திரன். தமிழில் அவங்க என்னை அறிந்தால் படத்தில் அஜித்துக்கு மகளாக நடித்து பிரபலமடைந்தாங்க. அதை தொடர்ந்து விசுவாசம் படத்துலையுமே அஜித்துக்கு மகளாகவே நடிச்சிருப்பாங்க. இப்போது ஹீரோயினாகவும் நடிச்சிட்டு வராங்க. ஸோ தனுஷோட இயக்கத்தில் உருவாகி இருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக நடிக்க இருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் அவங்க கொடுத்த ஒரு பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்டாகி இருக்குது. ஸோ கேரளாவில் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவங்க தான் அனிகா சுரேந்திரன். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த அவங்க ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான சோட்டா மும்பை அப்படிங்கிற படம் மூலியமாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அங்கே தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடச்சிது. தன்னுடைய திறமையால் தமிழ்லையுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சுது. அந்த வகையில் தான் அஜித்தோட என்னை அறிந்தால் திரைப்படத்தில் அஜித்துக்கு மகளாக நடித்து அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில் மெகா ஹிட்டான விஸ்வாசம் படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அஜித் அண்ட் நயன்தாராவுக்கு மகளாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அவங்களுடைய நடிப்பு பலராலையுமே ரசிக்கப்பட்டது. குறிப்பாக கிளைமேக்ஸில் அவங்களுக்கும் அஜித்துக்குமான காட்சி பலரையுமே கலங்க வச்சுது. தொடர்ந்து குழந்தை நட்சத்திரமாக நடித்த அனிகா புட்டபொம்மா அப்படிங்கிற படம் மூலியமாக கதாநாயகியாக அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து மலையாளத்திலையும் ஹீரோயினாக களமிறங்கின அவங்க ஓ my darling அப்படிங்கிற படத்தில் நடித்தாங்க. படத்தோட ட்ரெய்லர் வெளியானப்போவே அனிகா ஓவர் கவர்ச்சி காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் அது வெளியாச்சு. படத்தை பார்த்த ரசிகர்கள் அஜித்தோட ரீல் மகளா இது அப்படிங்கிற மாதிரியா வாயை பொளந்தாங்க. கவர்ச்சி காட்டினாலுமே படத்தோட கதையில பல சிக்கல்கள் இருந்ததன் காரணமா ஓ my darling படம் பார்த்தீங்கன்னா சுமாரான வரவேற்பை தான் பெற்றது. அதை தொடர்ந்து அவங்க இப்போ மலையாளத்திலையும் மாலு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு வராங்க. மலையாளத்தில் மொத படம் சொதப்புனதுனால நிச்சயம் இந்த படத்தின் மூலியமாக தனக்கான இடத்தை நிலைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருப்பாங்க அவங்க. தமிழ்லையுமே பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக வலம் வர்ற ஆரம்பிச்சிருக்கிற அவங்க தனுஷோட இயக்கத்தில் உருவாக இருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தில் கமிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வெளியாச்சு. கண்டிப்பாக இந்த படம் தனக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் அனிகா இருக்கிறாங்க. இதற்கிடையே சோஷியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவர்ச்சி ஃபோட்டோக்களை பகிர்வதையுமே வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் அனிகா கொடுத்த ஒரு பேட்டி ஒன்றில் அவங்க பேசும்போது, நீங்கள் பீர் குடிப்பீங்களா இல்லை ஒயின் குடிப்பீங்களா இந்த மாதிரியான ஒரு கேள்வியை அனிகா கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பதிலளித்த அனிகா, எனக்கு இப்போ பதினேழு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே இந்த மாதிரியா எல்லாம் ஏன் கேள்வி கேட்குறீங்க, இப்படியெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க, இந்த மாதிரியா பயங்கர காட்டமாக பார்த்தீங்கன்னா அனிகா வந்துட்டு பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் அனிகா பார்த்தீங்கன்னா நயன்தாராவை போலவே ஒரு ரவுண்டு வருவாங்க ஹீரோயினா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.